Hello, my dear English learners. Welcome back to Christ English Practice. I am your English trainer, R. Madhivanan, sharing this video lesson with you. This video is a sentence grammar video. அதாவது சென்டென்ஸ் வாக்கிய கிராமர் இலக்கண வீடியோவாகும் இது. இதில் இருக்கிற சென்டென்ஸ் கிராமர் என்னவென்றால், IF clause, if என்ற சொல்லை கொண்டு ஆரம்பிக்கும் வாக்கியத்தின் இலக்கணம் இது. If clause, கிளாஸ்னா என்னன்னா உட்பிரிவு வாக்கியம் அல்லது சார்பு வாக்கியம். If clause, இதற்கு கண்டிஷன் கிளாஸ். கண்டிஷன் என்றால் நிபந்தனை, கிளாஸ்னா வாக்கியம். கண்டிஷன் கிளாஸ் நிபந்தனை வாக்கியம். இதனுடைய விளக்கம், இஃப் இரண்டு வாக்கியங்களை இணைக்கும் ஒரு இணைப்பு சொல். இணைப்பு சொல்ங்கிறதுக்கு ஆங்கிலத்தில் கன்ஜங்ஷன். கன்ஜங்ஷன். ஓகே. If இரண்டு வாக்கியங்களை இணைக்கும் ஒரு இணைப்பு சொல், நிபந்தனை சொல். டைப் 1. இதில் மூன்று முக்கிய டைப்புகள் உள்ளன. அதில் முதலாவது அதனுடைய அர்த்தம் பாருங்க, செய்தால், ஒரு செயலை செய்தால், முக்கியமாக செய்தால், என்ன செய்யலை, ஆனால் அதை செய்தால் அதன் விளைவு எப்படி இருக்கும்? விளக்கம், நாம் ஒரு செயலை செய்தால் நாம் அதன் பலனை அடையலாம், அல்லது அதனால் வேறு ஒரு செயல் விளையும். மீண்டும் படிக்கிறேன் விளக்கம். நாம் ஒரு செயலை செய்தால் நாம் அதன் பலனை அடையலாம், ஆர் அல்லது அதனால் வேறு ஒரு செயல் விளையும், ஏற்படும், நிகழும். உதாரண வாக்கியங்கள். இதை நம்முடைய 8ஆம் வகுப்பில் இருந்தே கற்றுத்தரப்படுகிறது. இரண்டு வாக்கியங்கள் கொடுக்கப்படும், அந்த இரண்டையும் நாம் இணைக்க வேண்டும் இஃப் என்ற சொல்லை சேர்த்து. உதாரணமாக, You study, நீ படிக்கிறாய். You pass, நீ தேறுகிறாய் அல்லது தேர்ச்சி அடைகிறாய். You study, you pass. ரெண்டு வாக்கியத்திலையும் வெர்பு ஹைலைட் பண்ணப்பட்டிருக்கு பாருங்க. தமிழ்லையும் அர்த்தம் கொடுத்துருக்கேன். நீ படிக்கிறாய், நீ தேறுகிறாய். ஜாயின் சேர்க்க வேண்டும். The two sentences, இந்த இரண்டு வாக்கியங்களையும் ஜாயின் பண்ணு. எதை கொண்டு? இஃப் என்ற இணைப்பு சொல் கொண்டு. If you study, you will pass. நீ படித்தால் நீ தேறுவாய். ஆக இதில் என்ன மாற்றம்? முன்னாடி இஃப் போட்டுட்டோம், you study அப்படியே பயன்படுத்துகிறோம். அந்த யூ பாஸுக்கு பதிலாக வில் என்ற எதிர்கால துணை வினைச்சொல், சிம்பிள் ஃபியூச்சர் டென்ஸுக்கு பயன்படுத்தப்படும் வில் சேர்க்கப்படுகிறது. If you study, you will pass. சரி, நெகட்டிவ். இந்த வாக்கியத்தை எதிர்மறையாக, நேர்மறையாக முதல்ல பார்த்தோம். இப்போ எதிர்மறைனா நெகட்டிவ்னு அர்த்தம். பாருங்க, if you do not study, அந்த டூ நாட்டு தான் எதிர்மறை சொல். You will not pass, நீ படிக்கவில்லை என்றால் நீ தேர்ச்சி அடைய மாட்டாய். If you do not study, you will not pass. இப்போ நேர்மறையாக மாற்றலாம். If you study, you will pass. அப்போ டூ not வந்தால் அந்த அடுத்த வாக்கியத்தில் will not கண்டிப்பாக வரும். Example 2, you study hard, நீ கடினமாக படிக்கிறாய். You get good marks, நீ நல்ல மதிப்பெண்கள் பெறுகிறாய். You study hard, you get good marks. இதை இப்பு போட்டு நேர்மறையாக சொன்னா, if you study hard, you will get good marks. நீ கடினமாக படித்தால் நீ நல்ல மதிப்பெண்கள் பெறுவாய். If you study hard, you will get good marks. இதை எதிர்மறையாக மாற்றும் போது, if you do not study hard, you will not get good marks. நீ கடினமாக படிக்கவில்லை என்றால், if two not வர்றதுனால, டூ not study என்று நெகட்டிவாக இருக்கிறதுனால நீ படிக்கவில்லை என்றால், if you do not study hard, you will not get good marks. நீ நல்ல மதிப்பெண்கள் பெறமாட்டாய்.
எக்ஸசைஸ் 1 இது உங்களுக்கானது. நான் சொல்லி கொடுத்துட்றேன், நீங்கள் அது வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். முதல் வாக்கியம் இஃபில் ஆரம்பி. ரெண்டு வாக்கியம் கொடுக்கப்பட்டிருக்கும். முதல் வாக்கியத்தை இஃபில் ஆரம்பி. இரண்டாவது வாக்கியம் வெர்புக்கு முன் வில் போடு. இதுதான் ரூல்ஸு. இப்போ எக்ஸாம்பிளை பார்க்கலாம். You rise early, நீ நேரத்தில் எழுகிறாய். ரைஸ்னா படுக்கையை விட்டு எழுதல். அப்படி எழுந்தால் என்ன விளைவு, என்ன பலன் உனக்கு கிடைக்கும்? You study more. உதாரணமாக நீ 5 மணிக்கு படுக்கையை விட்டு எழுகிறாய், நீ அதிகம் படிக்கிறாய். You rise early, you study more. If you rise early, you will study more. Will சேர்த்துக்கணும் ஸ்டடிக்கு முன்னாடி. ரெண்டாவது எக்ஸாம்பிள், you study more, நீ அதிகம் படிக்கிறாய். You learn more, லேர்ன்னா கற்றுக்கொள்கிறாய். நீ அதிகம் படிக்கிறாய், நீ அதிகம் கற்றுக்கொள்கிறாய். மோர், மோர்னா அதிகமாக. இதை இஃப் போட்டு சொன்னால், if you study more, you will learn more. நீ அதிகம் கற்றுக்கொள்வாய். புத்தகத்தை எடுத்து அதை கருத்து ஊன்றி படிக்கிறது. ஸ்டடினா கருத்தை ஊன்றி உள்வாங்குதல், உள்வாங்கி படித்தல். If you study more, you will learn more. இது ரெண்டாவது வாக்கியம். அடுத்தது அதோடு தொடர்புடைய இன்னொரு செட்டு. You learn more, நீ அதிகம் கற்றுக்கொள்கிறாய், அதன் பயனாக you get more marks, நீ அதிக மதிப்பெண்கள் பெறுகிறாய். இப்போ இஃப் சேர்த்து சொன்னா, if you learn more, you will get good marks, you will get more marks அல்லது better marks. If you learn more, நீ அதிகம் கற்றுக்கொண்டால், you will get more marks. இதோடு தொடர்புடைய இன்னொரு செட்டும் வருது. You get more marks, நீ நல்ல மதிப்பெண்கள், நீ அதிக மதிப்பெண்கள் பெறுகிறாய். You get admission in a top college. அங்கே காலேஜஸ்ன்னு இருக்குது, அதை காலேஜ் என்று படித்தால் போதும். You get admission, அட்மிஷன்னா சேர்க்கை, உனக்கு கிடைக்கிறது. எங்கே? ஒரு உயர்ந்த கல்லூரியில்.
You get more marks. If சேர்த்து சொன்னால், if you get more marks you will get admission. உனக்கு சேர்க்கை கிடைக்கும் அல்லது நீ சேர்க்கை பெறுவாய். இன் ஏ டாப் காலேஜ். மீண்டும் சொல்கிறேன், அது காலேஜஸ்ங்கிறது தப்பு. நீங்கள் அந்த எஸ்ஐ எடுத்துட்டு படிங்க. ஓகே, அல்லது எழுதும்போது நீங்கள் கண்டிப்பாக அந்த எஸ்ஐ எடுத்துருங்க. If you get more marks you will get admission in a top college. Okay, my dear English learners, இந்த எக்ஸசைஸை ட்ரை பண்ணி பாருங்கள். That ends this video. Wish you good luck with your English practice. Goodbye.